யமன் பேர் கொண்ட துஷ்டன் அதிர்ந்து போய் நிற்க,
அடே காலா, இது வரைக்கும் என்னை யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாம என்ன அவட்ட அமானுஷ்யம் ஆவின்னு ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருந்தல, இப்போ நான் யாருன்னு தெரியுதாடா? காளி, நீலி, சாமுண்டி, சண்டாளி, எல்லா அவதாரமும் நான் தான்டா. ஆதியும் மந்தமும் நானே. இந்த அண்ட சராசரத்தை ஆளும் பார்வதியின் அம்சமான கனகதுர்காவும் நானே.
கனக துர்கா, நீயா தான் இருக்குன்னு தெரிஞ்சுதான் நான் களத்திலேயே இறங்கினேன். அதோட நீ இங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் சன்னதிக்கே வந்து செய்வன செஞ்சு பீலிகளை பதிச்சு உன் சக்திகளை பேழையில் அடைச்சு ஆற்றில் விட்ட காலன் நான். அத மறந்துட்டியா? எந்த நரபலிய மட்டும் நான் கொடுத்துட்டேனா எனக்கும் அதீதமான சக்திகள் கிடைக்கும். அப்புறம் என்ன, நானும் உனக்கு நிகரானவன் தான்.
சாம்பவி சடாதரி சடாக்ஷரி சர்வ அண்டங்களும் ஆளும் சக்தி மாயி மகமாயி மணிமந்திரசேகரி மகிஷாசுர மர்தினி மாகாளி திருசூலி ஆனந்த நடைபோடும் அகிலாண்ட நாயகினி கருமாரி
துஷ்ட ஏவல்களே, பலிபீடத்துல இருக்கிற இந்த கௌரியோட தலையை வெட்டி எறிங்க.
துஷ்டா, நீயும் நானும் ஒன்னா?
உருமாறி நிறமாறியாய் நின்ற கற்பூர நாயகி
ஆசை கடல்ல நீந்தி ஐம்புலனையும் அடக்க முடியாத அற்ப மானிட பிறவி நீ.
கற்பூர நாயகி கற்பூரநாயகி நீ.
7 கடல் 7 மலை கடந்து 8 திசையிலும் 80 தேர் கொண்டு படை பரிபாலத்தோடு காவல் தெய்வமா காத்திருக்கிற பெரும் சக்திய அந்த ஆதி சிவன் கிட்டயே வரமா கேட்டு வாங்கின கனக துர்காடா நான். அப்பேற்பட்ட தெய்வாம்சம் கொண்ட நானும் அற்ப மானிட பிறவியான நீயும் ஒன்னாடா?
விதி வந்து மதி கெட்டு சதி செய்யும் துஷ்டா!
ஏ ஏவல்களே, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? இவ என்ன வேணா சொல்லிட்டு போட்டும், அதை எதையும் காதுல வாங்கிக்காதீங்க. இவ கண்ணு முன்னாடியே அவளை வெட்டி எறிங்க. வைரா, இது உனக்கான பாக்கியம். போய் அவ தலைய வெட்டி எறி போ.
இருளி இறந்து துஷ்ட ஏவல்கள் அழிந்த பின்பும் மதிகட்ட அந்த காலன் என்ற துஷ்டன் காளிதான் கனகதுர்கா என்ற ஞான தெளிவில்லாமல் காவல் தெய்வத்திடமே சவால் விட்டான். அண்ட சராசரத்தையும் ஆளும் பராசக்தியின் அம்சமான கனகதுர்கா வாளோடு ஆக்ரோஷம் காட்டி நிற்க, அந்த துஷ்டன் அப்போதும் நரபலிக்க குறியாக நிற்க, சம்ஹாரிணி, சாந்தினி, சண்டாளி, சாமுண்டி, காளி, நீலி, கனகதுர்கா அவனை வதம் செய்ய நெருங்க,
அக்னி ஸ்தம்பனம் என் சொல்லை கேட்கட்டும்.
நொடிப்பொழுதில் துஷ்ட சக்தியை அழித்து கனகதுர்கா நல்வினையை நிலைநாட்டினார். கனகதுர்காவையே நம்பியிருந்த இரண்டு ஆன்மாக்களும் உயிர் கண்டத்திலிருந்து அவளுடைய கருணையாலும் அருளாலும் தப்பி உயிர் பிழைத்தனர். அனைத்தும் எழுதப்பட்ட விதியின் பேரில் நல்ல விதமாய் நடந்து முடிந்தது.
உடுக்கை பிறந்ததம்மா ஒரத்த நாடு பூமியிலே, சூலம் பிறந்ததம்மா சூர காட்டு பூமியிலே, வேம்பு பிறந்ததம்மா வேங்கை வாசலிலே, பம்பை பிறந்ததம்மா பாளையங்கோட்டையிலே, சிலம்பு பிறந்ததம்மா சாட்டை பிறந்ததம்மா சாட்டை சலசலக்க வேட்டை தொடங்குதம்மா.
நொடிப்பொழுதில் துஷ்ட சக்தியை அழித்து கனகதுர்கா நல்வினையை நிலைநாட்டினார். கனகதுர்காவையே நம்பியிருந்த இரண்டு ஆன்மாக்களும் உயிர் கண்டத்திலிருந்து அவளுடைய கருணையாலும் அருளாலும் தப்பி உயிர் பிழைத்தனர். அனைத்தும் எழுதப்பட்ட விதியின் பேரில் நல்ல விதமாய் நடந்து முடிந்தது.
உடுக்கை பிறந்ததம்மா ஒரத்த நாடு பூமியிலே, சூலம் பிறந்ததம்மா சூர காட்டு பூமியிலே, வேம்பு பிறந்ததம்மா வேங்கை வாசலிலே, பம்பை பிறந்ததம்மா பாளையங்கோட்டையிலே, சிலம்பு பிறந்ததம்மா சாட்டை பிறந்ததம்மா சாட்டை சலசலக்க வேட்டை தொடங்குதம்மா. வந்தபோது காளியானா சுத்தி இருக்கும் பகை குத்தி கிழிக்க வரா, நீலமேக வண்ணம் கொண்ட நீலியானா, தட்டி உடைச்சு தட்ட வெட்டி முறிக்க வரா. பரமசிவன் மேனியோடு பாதியானா, படித்து வேண்டும் உயிர்களுக்கு தாயுமானா, சேயுமானா தீயுமானா அன்புமானா அவருமானா. இருளெடுத்தே ஒளி கொடுப்பா, அருள் கொடுக்க அவ அவதரிப்பா, இணை ஒழிக்க அவள் கடை தொடுப்பா, முகம் சிரிக்க அவ துணை இருப்பா.
குடை பிடிக்க நல்ல பாம்பு தாலாட்ட உத்தமிக்கு காப்பு கட்டி ஊரெல்லாம் கூடி நிக்க. சாட்ட சலசலங்க சதுரமணி ஓசையிட வேட்ட தொடங்கிடுச்சே காளிக்கு பூசையிட சமைதால் சமயபுரம் மாறி சாதித்தா கண்ணபுரம் இருந்தா இருக்கம் கூடி மாறி எழுந்தால் ஆடபுரம்.
இடி முழங்குது என் தாயி வர அண்டா நடு நடுங்குது. அங்கே இடி முழங்குது என் தாயி வர அண்டா நடு நடுங்குது.
என்ன இது? ஏதோ கல்லு மாதிரி கிடக்கு. இது எப்படி பெட்ல? அட, ஜல்லிக்கல்லு. ஜல்லிக்கல்லு இங்க எப்படி வந்துச்சு? நைட்டு ரூம்ல பெட்ல தானே போய் படுத்தோம், இங்க எப்படி வந்தோம்? ஒருவேளை நமக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி ஏதாவது இருக்கா?
டேய் பரதேசி, ஆளு உக்காந்து இருந்தது கூட தெரியல. அது சரி, கார்காரனை திட்டி என்ன பண்றது? அதிகாலையில 3 மணிக்கு நடு ரோட்ல உட்காந்துருந்தா எப்படித்தான்? சே, என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே. அம்மா, உதயாதி நாழிகை 5 உனது உயிர் பறிக்கப்படும். ஐயோ, என்னது இது? என்னன்னு ஒண்ணும் புரியலையே. உயிர் பறிக்கப்படுமா? கதவு தானா சாத்துது?
அண்ணா நீங்களா? அண்ணா எந்திரிங்கண்ணே, எந்திரிங்கண்ணே. அண்ணா என்னாச்சுண்ணே? என்னண்ணே?
டேய், இந்த நேரத்துல நீ எங்க இருந்துடா ஓடி வர?
அது பெரிய கதைண்ணே. ஆமா, நீங்க ஏன் வீட்டுக்குள்ள இருந்து இப்படி ஓடி வரீங்க?
நான் வர்றது இருக்கட்டும்டா, இந்த நேரத்துல நீ எங்க இருந்து வர அத சொல்லு.
சொல்றேண்ணே. நைட்டு நான் என் ரூம்ல தானே படுத்திருந்தேன். காவேரியும் என் பக்கத்துல தான் படுத்திருந்தா. ஆனா
காவேரி, என்ன பாம்பு மாதிரி பொசு பொசுன்னு சத்தம் போடுற? அமைதியா தூங்க மாட்ட? சோ ஏண்டி சொல்லிக்கிட்டே இருக்க, அமைதியா தூங்க மாட்ட?
என்ன இது? இது ஒரே காடா இருக்கு. இங்க வந்து படுத்திருக்கோம். இங்க எப்படி வந்தேன்? பாம்பு. உதயாதி நாளிகை 5 உனது உயிர் பறிக்கப்படுமா? என்னது, என் உயிர் பறிக்கப்படுமா? அப்படின்னா துர்கா எனக்கும் நேரத்தை குறிச்சிட்டாளா? ஆனா நான் நைட்டு ரூம்ல தானே படுத்திருந்தேன். ஆனா இப்ப அந்த காட்டுக்குள்ள எப்படி வந்தேனே எனக்கு தெரியலண்ணே.
ஆ.
என்னண்ணே நான் சொன்னதை கேட்டு ஸ்டன் ஆயிட்டீங்களா?
ஆமாண்டா, எனக்கு நடந்தது அப்படியே உனக்கு நடந்திருக்கேடா.
என்னென்ன சொல்றீங்க? அப்படின்னா கண்ணு முழிக்கும் போது நீங்க எங்க படுத்திருந்தீங்க? உங்க கண்ணுக்கும் சூலாயுதம் பாம்பெல்லாம் தெரிஞ்சிச்சா? ஒரு பேப்பர்ல உதயாதி நாளிகைன்னு ஏதோ ஒண்ணு எழுதி இருந்துச்சே, அதுவுமா?
ஆமாண்டா, நீ காட்டுக்குள்ள கிடந்த, நான் இங்க ரோட்ல கிடந்த.
அந்த பேப்பர்ல உதயாதி நாழிகை 5 உனது உயிர் பறிக்கப்படும்னு எழுதிருந்துச்சே, அப்படின்னா நம்மள யாரோ கொல்ல போறாங்களானே? உதயாதி நாழிகை 5ல்னா அது என்ன டைம்னு?
யாருக்கு தெரியும்? கும்பாபிஷேகம் நெருங்குதில்ல, பேழப்பட்டி எல்லக்காளி கோயில்ல தானே இருக்குது. அதுக்குள்ள அடக்கி வச்ச சக்தி தான் வேலையை காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
அண்ணே, ஒரு வேளை இது துர்காவோட வேலையா இருக்குமோன்னு நினைச்சேன்.
துர்கா சம்பந்தப்படாம எப்படிடா இருக்க முடியும்? கௌரிய வச்சு அந்த பேழப்பட்டிய காளி கோயிலுக்கு கொண்டு வந்தது அவதான. சாமி வந்து கும்பாபிஷேகத்துக்குள்ள சில கோயிலுக்கு வந்துருன்னு சொன்னதே அவதான. அப்படின்னா இதுவும் அவளோட வேலையாதான் இருக்கணும். நாம உயிரோட இருந்தா சிலைய திரும்ப கொண்டு வர முடியாதுன்னு நினைக்கிறாளோ என்னவோ.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில துர்கா இப்ப நமக்கே டைம் குறிச்சிட்டாலே, அது என்ன நேரம்னு தெரிஞ்சாலாவது தப்பிக்க வழி கண்டுபிடிக்கலாம்.
அதுக்கு என்னடா, காலன் சாமி கிட்ட கேட்டா சொல்லிட போறாரு. நம்மள கொன்னுட்டு கும்பாபிஷேகம் நடத்திடலான்னு பாக்குறாளா? இந்த ஆவுடைக்கு சவால் விட்டுருக்காடா அவ. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
அண்ணே, துர்கா டைம் குறிச்சு ஏற்கனவே 4 பேரை கொன்னு இருக்கானே. இது வரைக்கும் நமக்கு நேரடியா மிரட்டல் வந்ததில்ல, இப்ப வந்திருக்கு. அத நினைச்சாதானே பயமா இருக்கு.
பயந்தா எந்த ஒரு தீர்வும் கிடைக்காதுடா. முதல்ல வீட்டுக்குள்ள போய் காலன் சாமிக்கு போன் பண்ணுவோம். நமக்கு நடந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி அடுத்து என்ன பண்ணலான்னு அவரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கேக்கலாம், சரிண்ணே.
டேய் டேய் இருடா. ஏய், கேட்டுக்கு முன்னாடி சூலாயுதமும் பாம்பும் என்ன உள்ள போக விடாம தடுத்துருச்சுடா. அதனால நாம நாம வீட்டுக்குள்ள போற வழியா போயிடலாம்டா.
சரிண்ணே.
வா வா.
அண்ணே, அண்ணே, என்னது?
ஜனா, சூலாயுதமும் பாம்பு நம்மளை இந்த வழியில கூட போக விடாது போல இருக்குடா.
அண்ணே,
வா, நாம செவரேறி கூச்சிடலாம். வா, போலாம் போலாம் போ.